அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி, ஏன்னா சில இடங்களில் தீர்த்தவாரி பதிமூணாம் தேதி இருக்கு. என்ன விசேஷம் என்று சொன்னா மாசி மாதத்துக்கே உரிய விசேஷம் மாசி மகம். நட்சத்திரத்தோட சேர்ந்து சேர்ந்து விழா வரும் இல்லையா? தையில எடுத்துக்கிட்டா பூச, அதே மாதிரி மாசியில எடுத்துக்கிட்டோம்னா மகம், சித்திரையில சித்திரை திருவிழா. அந்த நட்சத்திரத்துக்கு இந்த மக நட்சத்திரத்துக்கு என்ன ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொன்னா அது ஞானகாரகன் கேதுவனுடைய நட்சத்திரம், சிம்ம ராசியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த சிம்ம ராசிக்குரிய சூரியன் கும்பராசியிலே சனியோட இந்த வருஷம் சேர்ந்து இருக்கிறார். சனி ஆட்சியா இருக்கிறார். அப்ப சந்திரன் மக நட்சத்திரத்திலிருந்து சூரியனையும் சனியையும் பார்க்கிறார். அவர்கள் இருவரும் இந்த சிம்ம ராசியையும் சிம்ம ராசியிலே இருக்கக்கூடிய அந்த சந்திரனையும் பார்க்கின்றார்கள். சந்திரன் மாத்திருக்காரகன், சூரியன் பிதிர்காரகன், சனி வந்து பிள்ளைக்கு உரியவன். அப்போ தாய் தந்தை பிள்ளை இவர்களெல்லாம் இணைந்து இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வானியல் அமைப்பிலே இந்த ஆண்டு மகம் வருகின்றது. மகம் என்றாலே ரொம்ப உயர்வானது. சிம்மராசினால ஒரு காம்பீரியம் இருக்கும். மகத்திலே பிறந்தால் ஜெகத்தினை ஆழ்வார் அப்படின்னுட்டு இருக்கு. ஆள்றாங்களோ ஆள்லையோ அந்த ஆளுமைக்கான ஒரு குணங்களெல்லாம் இருக்கும். அதை விருத்தி பண்ணிக்கணும். மகத்துல நிச்சயமா சிம்மராசியில பிறந்தவர்களுக்கு அந்த காம்பீரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் இருக்கும். ஜோதிட விதி அப்படிதான் சொல்லுது. பல்வேறு கிரக நிலைகளாலே கொஞ்சம் மாறி இருந்தான். இது என்ன பண்ணணும்னு சொன்னா, நமக்கு என்ன பிரச்சனைன்னு வச்சுக்கிங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பவர் இருக்குது இல்லையா, சக்தி இருக்குது இல்லையா, இந்த சக்தியை நம்ம தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நம்ம பொட்டன்ஷியல் என்ன அப்படி என்பதை தெரிந்து கொள்ள முடிவது கிடையாது. இதுதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. அதனால அதை அதை என்ன பண்ணணும்னா நம்ம இன்வோக் பண்ணணும். ஆஞ்சநேயரே பாருங்களேன், ஆஞ்சநேயரே கடலை தாண்டி போகணும், அவர் பாட்டு கம்முன்னு இருக்கிறாரு. நான் போவேன் ஆனால் வர முடியாதுங்கிறார். இன்னொருத்தவரம் பாதி தூரம் போவேங்கிறார். கடைசியில் சொல்றாங்க, இந்த ஒருத்தவர் ஓரமாக உட்கார்ந்துருக்கிறார் பாருங்க, அவருக்கு அவருடைய சக்தி தெரியல, இவர் மட்டும்தான் போயிட்டு வரக்கூடிய ஆற்றல் படைத்தவர். இந்த ஆற்றலை எடுத்து சொன்ன உடனே ஆஹா பத்து பேர் சேர்ந்து எப்பா உன்னால முடியும் அப்படின்னு சொன்னா அவரால் முடியுது இல்லையா? இதுதான் வாழ்வியல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்து. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி அவர்களுக்கு தெரியாது. நான் நம்ம முதுகு நமக்கு தெரியாது இல்லையா? நடக்கும்போது அவன் எப்படி நடக்கிறான்னு நம்ம நட நமக்கு தெரியாது. பிரத்தியார் பார்த்தீங்கன்னா அந்த நடை கண் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு, எப்பா நீ உனக்கு நல்ல டிராயிங் வருது, உனக்கு நல்ல இசை வருது, உனக்கு நல்ல பேச்சு வருது, உனக்கு நல்ல எழுத்து வருது, உனக்கு நல்ல வியாபார தந்திரங்களெல்லாம் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லி அவரை வளர்த்துறது இருக்குது இல்லையா? இது சிம்மராசிக்கு ஒரு ஆளுமை இருக்கு. இந்த மாசி மகம் என்பது அப்படிப்பட்ட ஒரு நம்மை எல்லா விழாக்களிலேயும் பார்த்தீங்கன்னா அதனுடைய அடிப்படையான உண்மை எது என்று சொன்னால் அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்க வேண்டும், உற்சாகம் கிடைக்க வேண்டும். ஒரு விழாவில் கோயிலுக்கு போய் விழாவில் கலந்துக்கிறோம்னா பத்து பேரை பார்க்குறோம், மனசு சந்தோஷமா இருக்கு, துக்கங்களெல்லாம் போயிடும். துக்கத்தை நீக்குவதுக்கு பேர் தான் உற்சவம் பேர். உற்ச சவம்னா துக்கம், உற்சவம்னா அது நீங்கி அது தெளிவடைதல் அப்படின்னு அர்த்தம். அதை தான் நம்ம செய்கிறோம். இந்த மாசி மாதத்துக்கு எத்தனையோ விசேஷங்கள் இருக்கு. இந்த மாசி மாதத்துக்கு அதிதேவதை யாருன்னு சொன்னா மகாவிஷ்ணு தான் அதிதேவதை. இந்த மாதம் முழுக்க மகாவிஷ்ணுவை துளசி தலத்தாலே அர்ச்சனை செய்தால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்கு. மாசி மாதத்துல கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அப்படி பண்ணோம்னா நீண்ட நாட்கள் நல்ல செல்வ செழிப்போடு வாழ்வார்கள். மாசியில கிரகப்பிரவேசம் குறிக்கிறது நல்லது. உபநயனம் நடத்தலாம். அதே மாதிரி ரொம்ப பேர் தாலி கயிறு மாற்றிக்கொள்வார்கள். மாசி கயிறு பாசிப்படியும் அப்படின்னு பழமொழி இருக்கிறதால தாலி கயிறு மாற்றிக்கொள்வார்கள். காரடையான் நோன்பு இந்த மாதத்துல தான் வருது. அது மட்டும் கிடையாது, சுவாமி தீர்த்தவாரி. இப்போ கும்பகோணத்துல பார்த்தீங்கன்னா தீர்த்தவாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா மாசி மக குளத்துல கிடையாது. சைவ ஆலயங்கள் எல்லாம் மாசி மக குளத்துல நடக்கும். வைஷ்ணவ ஆலயங்கள் எல்லாம் இந்த பொற்றாமரை குளத்திலேயோ இல்லாட்டி போனா காவிரியிலேயோ நடக்கும். மாசி தெப்பம் இல்லையா, ஓட திருநாள்னுட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப விசேஷம், திருக்கோட்டியூரில் ரொம்ப விசேஷம், அதே மாதிரி கடல் மல்லையில் ரொம்ப விசேஷம். இப்போ ஏன் நம்ம மதுராந்தகத்தில் விசேஷம், இப்படி பல இடங்கள்ல தெப்ப திருவிழா. திருக்கோட்டியூர் தெப்பம் ரொம்ப விசேஷம். திருக்கண்ணபுரம் மாசி மகத்தில் தெப்பம், மாசி தெப்பம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி பல விசேஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கடலாடு மாதம்னு சொல்லுவோம். நீங்கள் பார்க்கணும், பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மீனவர்கள், மகாவிஷ்ணு வந்து பாற்கடலில் தானே பள்ளி இருக்கிறார், அவர் மாமனார் வீடு தானே அது. அதே மாதிரி அங்கதான் மகாலட்சுமியை அவர் அடைந்தார், செல்வத்தை அடைந்த இடம். அதனால அந்த மீனவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாசி கடலாடுவதற்கு சுவாமி வருகின்ற பொழுது மாப்பிள்ளை சாமி என்று சொல்லி பெரிய மண்டகப்படிகளை எல்லாம் எல்லா இடங்களையும் நடத்துறாங்க. கோவிந்தராஜ பெருமாளுக்கு இருக்கு, திருக்கண்ணபுரம் பெருமாள் இருக்கு. மாப்பிள்ளை சாமி அந்த திருமலை ராயன் பட்டினத்திலே அவர்களெல்லாம் தூக்கி கொண்டு ஆடுவதையும் பாடுவதையும் பார்த்தால் இந்த கலாச்சாரமானது எல்லா மக்களிடையும் பின்னி பிணைந்திருக்குன்னுட்டார். மாசி கடலாடு விழா மண்டபங்களெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க அந்த காலத்து ராஜாக்கள் எல்லாம். சுவாமி தீர்த்தவாரி முடிஞ்ச உடனே இளைப்பாறுவதற்காக அந்த மண்டபத்தில் வருவாங்க. மண்டகப்படி உற்சவாதிகள் எல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லை, பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மாச கணக்காக போகும். ஏன்னா வழியில நம்மளையெல்லாம் பார்க்க வரணுங்கிறதுக்காகவே இந்த மாசியை ஒட்டி பல இடங்கள்ல வர. கோராய பெருமாள் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மாசம் கிட்டத்தட்ட அவர் அந்த மாசி உற்சவத்துல கிள்ளைக்கு போயிட்டு திரும்ப வருகின்ற பொழுது இப்போ பல மண்டகப்படி நின்று போச்சுன்னு வச்சுக்கிங்க, இருந்தாலும் அவர் போய் சேர்றதுக்கு ஒரு இருபது நாள் ஆகும். அதே மாதிரி திருக்கோவலூர் பெருமாள், அவர் திருக்கோவலூர் இருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? நூறு கிலோமீட்டர், நூத்தி இருபது கிலோமீட்டர் இருக்கு. கடலூர் வரணும், தேவராம்பட்டினம் வரணும். வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இடத்துல போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல மண்டகப்படி. அப்போ பல இடங்கள்ல கருட சேவை நடக்குது, பல இடங்கள்ல திருமஞ்சனம் நடக்குது, பல இடங்கள்ல திருக்கல்யாண உற்சவம் நடக்குது. இதுல கோவிந்தராஜ பெருமாள் எடுத்துக்கிட்டோம்னா கிள்ளைக்கு போறார், போயிட்டு திரும்ப புவனகிரிக்கு வர்றாரு, அங்கேயே மண்டகப்படியெல்லாம் நடத்துறாரு, திருக்கல்யாண உற்சவம் நடத்துறாரு. இப்படி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளிலே இது பூமியை வராக பெருமாள் மீட்ட நாள் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. குபேரன் செல்வத்தை பெற்ற நாள். அன்று நீராடி, இதற்கு பிதுர்மகாஸ்தானம் என்று பேர். முன்னோர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் தரணும். சுவாமி நீராடிய உடனே, இந்த நீராட்டம் தீர்த்தவாரி நடந்த உடனே அந்த தீர்த்தத்தை நாம் நீராடுவதன் மூலமாக, ஏன்னா அந்த நதிக்குரிய எல்லா விதமான அசுத்தங்களையும் மந்திரபூர்வமாக சுவாமி வந்து நீராடி நீக்கி விடுகின்றார். தீர்த்தனன்னு பேர் அவனுக்கு. தீர்த்தனா பரிசுத்தமானவன். அப்படி பரிசுத்தப்படுத்திய அந்த நீரிலே நாம் நீராடுவதன் மூலமாக நம்முடைய மாசுகள், மனமாசு, உடல் மாசு எல்லாம் நீங்கி பரிசுத்தம் கிடைக்கும். அன்னைக்கு பூஜை பண்ணி தானங்கள் பண்ணணும். அன்னைக்கு அன்னைக்கு சந்தன கட்டை இந்த மாதிரி தானங்கள், கோதானம் இதெல்லாம் பண்ணணும். முடியாட்டி போனாலும் யாராவது ஒருத்தவங்களுக்கு ஹிரண்ய தானம் ஒரு ஒரு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாயாவது தரணும். போய் யாருக்காவது ஒரு வாய்க்கு ஒரு அன்னம் விட வேண்டும். இதெல்லாம் செஞ்சோம்னா அன்னைக்கு ரொம்ப விசேஷமான பலன்களை அடையலாம். இந்த மாசி மக ஸ்நானம் செய்து பெருமாளுடைய உற்சவங்களிலே கலந்து கொண்டு வீட்டிலே விளக்கேற்றி வைத்து முடிந்தால் ஆழ்வார்களுடைய பாசுரங்களை பாடி இந்த மாசி மகத்தை கொண்டாடுவது என்பது நமக்கு மகத்தான புண்ணிய பலன்களை நல்கும்.